வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். ஆக்சுவலாக அங்கே ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு உங்களுக்காக ஒரு நல்ல ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்னா, சுல்தான் மன்னனோட ஒரு ஃபோர்ட்டு ஃபெரோஜின்னு சொல்லிட்டு இங்கே கேரளாவில் ஒரு இடத்துல வந்து மேப்பில் பின் பண்ணியிருந்தாங்க. சரி, என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலான்னு வந்து பார்த்தா ஒரு பெரிய குகை.
പറയാ
ஸோ அதை காட்டுறேன், ஃபுல்லாக பாருங்கள். சேம் இந்த குகை காட்டிட்டு அப்படியே முன்னாடி ஒரு சின்ன வந்து ஒரு வீடு மாதிரி இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
യുദ്ധം തുടങ്ങിയപ്പോ മലപ്പുറം അങ്ങനെ ദൂരേക്ക് കാണാം.
ஒரு பெரிய குகை மாதிரி இருக்குது.
ഇപ്പോഴും കോട്ടയം. ഇപ്പൊ ഫുള്ള് ബിൽഡിങ്
ஆக்சுவலாக இந்த வேர் இருக்குல்லங்க, மேலே ஒரு மரம் இருக்குது, அதோட வேர் அப்படியே உள்ளே வந்து இங்கே ஒரு குகை மாதிரி இருக்குது பாருங்கள்.
சோழரா
നമ്മളിപ്പോ ഇല്ല, അവിടെ നിന്ന് നോക്കിയാൽ അറബിക്കടല്,
சூப்பராக இருக்குது. இங்கேருந்து அப்படியே மேலே பார்க்குற மாதிரி.
காணும் காணும்
കടല് ചാരിയോ കടലുണ്ടി ആ ഭാഗം ഫുള്ള് കാണാം. ഇപ്പൊ ഫുള്ള് ബിൽഡിങ് വന്നതുകൊണ്ട് ഒന്നും കാണാൻ പറ്റില്ല.
காணாம காணாம சோழரா.
ஆக்சுவலாக அங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து ஃபுல்லாக வெடி வந்து மருந்துகள் அந்த காலத்தில் வந்து இந்த போருக்காக ரெடி பண்ணுவாங்கல்ல, முன்னாடியே போருக்கு முன்னாடியே வந்து சண்டை போடுறதுக்காக ரெடி பண்ணி வைப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஸ்டோரேஜ் வைக்கிற இடமாவே இது இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக இருக்குது.
அது போர், அது கம்ப்ளீட்
தென்னை மரம்லாம் விழுந்திருக்கு. நடக்கும்போது பார்த்து நடங்க, பாம்பு நிறைய இருக்கிற ஏரியா அப்படின்ற அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கிட்ட தான் இருக்குது. அதான் அவர் கொண்டு காமிக்கிறதுக்கு தான் வந்தேன் நான். இப்போ அது வர்றதுக்கு தான் அம்மாவுக்கு ஆ காமிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிடு அம்மாட்ட. அம்மாவுக்கு அடித்தேன் எடுக்க.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணாதான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.